இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா Pirates of the Caribbean part 5 தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பார்ட் 1ல இருந்து பார்ட் 4 வரைக்கும் பார்க்காத நண்பர்கள் அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்ல, ஐக்கான்லேயே அந்த வீடியோ வந்து வரும், கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இப்ப பார்ட் 5ஓட ஸ்டோரியை பார்க்கறதுக்கு முன்னாடி பார்ட் 4ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத சுருக்கமா பார்ப்போம். பார்ட் 4ல பாத்தீங்கன்னா இளமையின் நீர்வுத்து இந்த கான்செப்டை தான் மெயினா வச்சு வந்து படத்தை கொண்டு போயிருப்பாங்க. இந்த இளமையின் நீர்வுத்து யாருக்கெல்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா லண்டனுடைய மன்னருக்கு இந்த இளமை நீரூத்து தேவைப்படும். அவருடைய சார்பா பார்போசா வந்து அந்த இளமை நீரூத்தை தேடி போவாரு. அவர் ஒரு கடல் கொள்ளையன், அவர் எப்படி அவங்க டீம்ல சேர்ந்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லண்டன் கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டா பிரான்ஸ் கவர்மெண்ட் வந்து ஒரு டீம் அனுப்பி அந்த இளமை நீரூத்தை தேடி அலைய போவாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலா பாத்தீங்கன்னா ஜாக்குடைய காதலி சொல்லி ஒருத்தவங்க காட்டுவாங்க. அவங்களுடைய அப்பா பிளாக் பர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தன் அந்த இளமை நீரூத்தை தேடி போவான். அவன் யார் அப்படின்னா கடல் கொள்ளையர்களே பார்த்து பயப்படக்கூடிய ஒரு அரக்கனா வந்து இருப்பான். அவனுக்கு அந்த ஒரு இளமை நீரூத்து தேவைப்படும். ஏன்னா அவனுடைய சாவு ஒரு ஒத்த காலனாக தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அவன் முன்கூட்டியே காலத்தை கணிச்சிருப்பாங்க. அதுக்காண்டி அவன் சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு மருந்தை தேடி அங்க போவாங்க. ஃபைனலா அந்த இளமை நீரூத்தி யாருக்கு கிடைச்சது அப்படிங்கிறதா இந்த பார்ட் 4ஓட ஸ்டோரி. ஃபைனலா பார்ட் 4ல பார்போசா வந்து நம்ம பிளாக் பாரை கொன்னுட்டு அவருடைய கப்பலை வந்து தனக்கு சொந்தமாக்கிட்டு கடல்ல ஒரு ராஜா மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்காரு. நம்ம கேப்டன் jack sparrow எப்போதும் போலவே அவருடைய கப்பல் வந்து பார்ட் 3லே வந்து பார்போசா ஆட்டையை போட்டு போய் கவர்ந்துட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை கட்டியிருப்பாரு. பட் அது கவர்ந்து போகாது. பார்போசாவால ஒரு பாட்டிலுக்குள்ள அடைக்கப்பட்டிருக்கும். அந்த பாட்டில வந்து கிரிப்ஸ் ஆட்டையை போட்டு கொண்டு வந்து ஜாக்கெட்டை கொடுத்துருவாரு. ஜாக்கை அதை தன்னுடைய நெஞ்சு பக்கத்துலேயே வச்சுட்டு நடந்து போற மாதிரி வந்து பார்ட் 4 முடிச்சிட்டாங்க. இப்ப பார்ட் 5ஓட ஸ்டோரி என்னன்னா திரிசூலத்தை தேடி நம்ம கேப்டன் jack sparrow, அதுக்கப்புறம் வந்து வில்லியம் டேனருடைய பையன் ஹென்ரி டேனர் அப்படிங்கிறவரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து தேடி போறாங்க. இந்த 3 பேரும் திரிசூலத்தை எதுக்காக தேடி போறாங்க அப்படிங்கிறதான் இந்த படத்தோட ஸ்டோரி. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ஹென்ரி டேனரை பார்ப்போம். இந்த ஹென்ரி டேனர் அப்படிங்கிறது வில்லியம் டேனருக்கும் எலிசபெத்துக்கும் வந்து பிறந்திருப்பாங்க. வில்லியம் டேனர் ஆல்ரெடி வந்து பார்ட் 3ல பாத்தீங்கன்னா நம்ம பிளேயிங் கப்பலுக்கு கேப்டன் ஆகி தன்னோட இதயத்தை எலிசபெத்தை கொடுத்துட்டு கடலுக்குள்ள போயிடுவாரு. 10 வருஷத்துக்கு ஒருக்காதான் வந்து அவரால் வந்து தரைக்கு வந்து வாழ முடியும். அப்படி இருக்கக்கூடிய இவருக்கு பிறந்தவர் தான் அவர் ஹென்ரி டேனர். இந்த ஹென்ரி டேனர் அப்படிங்கிறவர் வந்து சின்ன வயசுல தன்னுடைய அப்பாவை எப்படியாவது கடல் சாபத்துல இருந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுவாரு. அதுக்காக வந்து இந்த திரிசூலம் இருந்தா தன்னுடைய அப்பாவை இந்த சாபத்துல இருந்து மீட்டெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரிசூலத்தையும் மற்றும் கேப்டன் ஜாக் ஸ்பாரோவையும் தன்னுடைய சின்ன வயசுல இருந்து ஒரு 20 வயசு வரைக்கும் தேடிக்கிட்டு இருப்பாரு. இதுதான் இந்த ஹென்ரி டேனர் அப்படிங்கிறவருடைய ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கேப்டன் ஜாக் ஸ்பாரோவுக்கு எதுக்காக இந்த திரிசூலம் தேவைப்படுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம தலைவனோட என்ட்ரி எப்படி இருக்கும் அப்படின்னா கப்பலும் பாத்தீங்கன்னா பிளாக் ஹோல் கப்பல் வந்து ஒரு பாட்டிலுக்குள்ள வந்து அடைபட்டுரும். அதை வந்து விடுவிக்க முடியாம நம்ம கேப்டன் jack sparrow தன்னுடைய நெஞ்சு பக்கமே வச்சு சுத்திக்கிட்டு இருப்பாரு. இப்ப தன்னுடைய வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரிப்ஸோட உதவினாலையும் அவருடைய டீம் உதவினாலையும் ஒரு பேங்கை கொள்ளையடிக்க பிளான் பண்ணி ஒரு ஊருக்குள்ள போறாங்க. அந்த ஊருக்குள்ள போய் ஒரு புது பேங்கை வந்து திறக்கிறாங்க. அந்த பேங்குக்குன்னு ஒரு லாக்கர் இருக்கு. அந்த பேங்கோட லாக்கரை ஆட்டையை பண்ணு சொல்லி பிளானை போட்டு ஆட்டையை போடுறதுக்கு ட்ரை பண்றாங்க. அங்க பெரிய சம்பவம் நடக்குது. இதுதான் நம்ம தலைவனோட ஒரு ஓப்பனிங் என்ட்ரினே சொல்லலாம். இதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா அவருக்கு திரிசூலம் எதுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதே அவருக்கே தெரிய வரும். அதை யார் சொல்லுவா அப்படின்னா நம்ம வில்லியம் டர்னருடைய பையன் ஹென்ரி டர்னர் தான் வந்து சொல்லுவான். இந்த மாதிரி வந்து நான் ஒரு கப்பல்ல போனேன், அந்த கப்பல் வந்து ஆவிகளின் கோட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துக்குள்ள போச்சு. அங்க போன எல்லாத்தையும் வந்து கொன்னுட்டு பட் என்னைய மட்டும் விட்டுருச்சு. எதனால அப்படின்னா நான் ஜாக் ஸ்பாரோவை தேடுறேன் அப்படின்னு வந்து சொன்னேன். அதனாலதான் என்னை உயிரோட விட்டுட்டு நானும் ஜாக் ஸ்பாரோவை தேடுறேன், அவன் காட்டி நான் வருவேன்னு சொல்லி ஒருத்தன் சொன்னான். அவர் பேர் தான் பாத்தீங்கன்னா கேப்டன் சலசார் அப்படிங்கிறவரு. அவர் வந்து உங்களை தேடுறாரு, அது வந்து ஒரு பேய் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கேப்டன் ஜாக் ஸ்பாரோட்ட சொல்றாரு. சொன்ன உடனே நம்ம கேப்டன் jack sparrow தன்னோட உயிரை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து திரிசூலத்தை தேடுறாங்க. எதுக்காக அவருக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கேப்டன் jack sparrow தன்னுடைய சின்ன வயசுல முதல் முதல்ல ஒரு சம்பவம் பண்ணதுனாலதான் அவரை கேப்டன் jack sparrow அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அந்த சம்பவம் என்ன அப்படின்னா, பிரான்சுடைய தளபதி சலசார் அப்படிங்கிறவன் தன்னுடைய காலத்துல அந்த கடல் கொள்ளையர்கள் யாருமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடல் கொள்ளையர்களை பூராமே அழிச்சு ஒவ்வொருத்தனையும் தூக்கி தூக்கி சாவடிப்பான். அப்போதான் பிளாக் ஒன் கப்பல் இருந்த ஒரு தளபதியும் ஒரு கேப்டனையும் வந்து போட்டு தள்ளிடுவான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கேப்டன் வந்து தான் கையில இருந்த ஒரு திசைமானிய நம்ம ஜாக் ஸ்பாரோட்ட கொடுத்து, நீ இந்த கப்பல்ல இருக்கவனையும் காப்பாத்திரு, கப்பலையும் காப்பாத்திரு, நீ என்ன நினைக்கியோ அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாரு. இந்த திசைமானியை மட்டும் எக்காலத்தையும் வித்துறாத தொலைச்சிடாத அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னே நம்ம கேப்டன் jack sparrow அங்க இருக்கவங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்டன் ஜலசாரை போக்குறதுக்கு ஒரு ஐடியா பண்ணி பேய்களின் கோட்டை அப்படிங்கிற இடத்த வந்து மாட்ட வச்சுவாரு. இப்படி மாட்ட வச்சதுனால அவங்க எல்லாருமே வந்து பேயா வந்து மாறிடுவாங்க. இப்ப அந்த டீம், அதாவது அந்த பேயா மாறினாங்களா கேப்டன் சலசாருடைய டீம், அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய வில்லியம் டேனருடைய பையன் ஹென்ரி டேனர்ட்ட வந்து சொல்லியிருப்பாரு, நான் திரும்பி வருவேன், கண்டிப்பா கேப்டன் ஜாக் ஸ்பாரோவை கொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இதுக்காகத்தான் வந்து நம்மளுடைய கேப்டன் ஜாக் ஸ்பாரோவும் தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த திரிசூலத்தை தேடி அலைவாரு. அந்த திரிசூலம் கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த கேப்டன் சலசாருடைய சாபத்தை போக்கி வெளியே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி வந்து அவர் பிளான் பண்ணுவாரு. இதுக்காக தான் நம்ம கேப்டன் jack sparrow வந்து இதை தேடி அலைவாரு. மூணாவதா பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணுன்னு சொல்றோம்ல, அந்த பொண்ணோட பேர் வந்து ஹெரினா ஸ்மித். அந்த ஹெரினா ஸ்மித் அப்படிங்கிறவங்க வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்டால வந்து அரெஸ்ட் செய்யப்பட்டிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா அவ வந்து ஒரு சூனியக்காரி அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க.
இவாளுக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு திரிசூலம் வந்து தேவைப்படும். எதுக்காக அப்படின்னா தன்னுடைய அப்பா தாங்கிட்ட வந்து ஒரு டைரி கொடுத்து இது வந்து ஒரு மேப்பு, இதை எப்படியாவது நீ படிச்சு தெரிஞ்சுக்கோ அந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு சின்ன வயசுல இவரை வந்து ஒரு ஹாஸ்டல் அனாதை ஆசிரமத்துல விட்டுட்டு போயிடுவாங்க போல. இதுக்காக வந்து அவருடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு தன்னை வந்து ஒரு சயின்டிஸ்டா வந்து டெவலப் பண்ணி அவ இருப்பா. பட் அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இவரை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இவ வந்து ஒரு சூனியக்காரின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. பட் அவ அங்க இருந்தாலும் தன்னுடைய நம்பிக்கையை விடாம தன்னுடைய ஏமை நோக்கி போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இப்ப இவளோட உதவினாலதான் வில்லியம் டர்னரும் நம்ம ஜாக் ஸ்பாரோவும் அந்த ஒரு திரிசூலம் இருக்கக்கூடிய இடத்துக்கு போக போறாங்க. இதுக்கப்புறம் நம்ம கேப்டன் jack sparrow, வில்லியம் டர்னருடைய பையன் ஹென்ரி டர்னர், அதுக்கப்புறம் ஹெரினா ஸ்மித், அதுக்கப்புறம் நம்ம ஜாக்கியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து கப்பல்ல திரிசூலத்தை நோக்கி போவாங்க. அவருக்குன்னு சொந்தமான கப்பல் வந்து பாட்டிலுக்குள்ள இருக்கும். பட் இது வந்து ஒரு லோக்கல் கப்பலா இருக்கும். அந்த கப்பல்ல வந்து கிளம்பி போவாங்க. அப்பதான் ஒரு பெரிய பிரச்சனை வரும். நம்ம கேப்டன் கையில எப்பவுமே இருந்த அந்த திசைமானியை வந்து நம்ம கேப்டன் jack sparrow போலீஸ்ட மாட்டுறதுக்கு முன்னாடி ஒரு டாஸ்மாக் கடையில போய் அதை கொடுத்து சரக்கு வாங்கி குடிச்சிருவாரு. இதனால பாத்தீங்கன்னா அந்த பேய்களின் முக்கோணத்துக்குள்ள இருந்த அத்தனை பேய்களும் வந்து வெளியே வந்துடும், அந்த கப்பலும் வெளியே வந்துடும். இப்ப அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா ஒவ்வொரு கப்பலா வந்து நம்ம jack sparrow இருக்கானா இருக்கானா தேடி ஒவ்வொருத்தவங்களையா போட்டு தருவாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம பார்போசாவை காட்டுவாங்க. நம்ம பார்போசாவை பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பார்ட் 4லயே வந்து பிளாக் பாரை போட்டு தள்ளிட்டு அவருடைய கப்பலை சொந்தமாக்கி ஒரு 10-15 கப்பலுக்கு வந்து ராஜா மாதிரி வந்து கடலுக்குள்ள வாழ்ந்துட்டு இருப்பாரு. இப்ப அவருடைய 10 கப்பலையும் பாத்தீங்கன்னா இந்த கேப்டன் சலசாருடைய டீமும் அவருடைய பேய் கப்பலும் சேர்ந்து அழிச்சிரும். இப்படி அழிச்சதுக்கு அப்புறம் ஃபைனலா நம்ம பார்போசாவை தேடி போய் அங்கேயும் கேப்டன் jack sparrow இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இல்லைன்னும் போது அந்த கப்பலை சோழி முடிக்கிறக்காண்டி வந்திருப்பாங்க. அந்த டைம் தான் பாத்தீங்கன்னா நம்ம பார்போசா ஒரு டீல் பேசுவாரு. நான் காலையில சூரியன் உதயம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஜாக் ஸ்பாரோவை பிடிச்சி உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், அப்ப நீ என்னை விட்டுருவியா அப்படின்னு சொல்லி வந்து கேட்கிறாரு. உடனே கேப்டன் சலசார் வந்து நம்ம பார்போசாவுடைய டீலை ஒத்துக்கிட்டு அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் கொடுத்து ஒரு நாள் வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த டயத்துல தான் பாத்தீங்கன்னா கேப்டன் ஜாக் ஸ்பாரோவும் அவருடைய கப்பலையும் வந்து நம்ம சலசார் வந்து பார்க்குவோம். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எப்படியாவது இவங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவை நோக்கி வேகமா போவாங்க. அந்த தீவுக்கு போனதுக்கு அப்புறம் தீவுல இறங்கினோடனே இந்த பேய்களால கடலை விட்டு வெளியேற முடியாது, மண்ணுக்கு வந்து வர முடியாது அப்படின்னு தெரியும். கேப்டன் jack sparrow, அடுத்து ஹென்றி, அடுத்து ஹெரினா, இவங்க எல்லாருமே வந்து அந்த மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய தீவுக்கு போயிடுவாங்க. நம்மளுடைய கேப்டன் பார்போசாவும் பாத்தீங்கன்னா இவங்க கூட போயிட்டு நான் எப்படியாவது வந்து அந்த பேய்கள் கொடுத்து அழிக்கணும், அந்த கேப்டன் சலசாரையும் அழிக்கணும்னு சொல்லி நம்ம ஜாக்கிட்ட உதவி கேட்பான். எதனால அப்படின்னா அவன் பாத்தீங்கன்னா கடலுக்குள்ள ஒரு கிங் மாதிரி வந்து ஒரு 10-15 கப்பல் ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தான். இப்ப அவருடைய சோனியவே முடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி அவனும் இந்த பேய்கள் கூட்டம். ஸோ அதுக்காக ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்போசா வந்து நம்மளுடைய ஜாக் டீம் கூட சேர்ந்துக்குவாங்க. இந்த டைம் தான் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கப்பல் தேவைப்படும். ஏன்னா கப்பல் வந்து அந்த பேய்கள் கூட்டத்துக்கு நடுவில் மாட்டிக்கிறோம், இவங்க எல்லாரும் தீவுல வந்து தப்பிச்சிட்டு இருப்பாங்க. இந்த சமயத்துல புது கப்பல் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால நம்ம கேப்டன் ஜாக் ஸ்பாரோட்ட இருந்த அந்த கண்ணாடி கூண்டுக்குள்ள இருந்த பிளாக் ஹோல் கப்பலை வந்து எடுக்க பார்ப்பாங்க. அந்த எப்படி எடுக்க முடியாது, வந்து சாபத்துல இருக்க கப்பலை எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பிளாக் பார், அதாவது பார்ட் 4ல பிளாக் பாரை கொண்ட நம்ம பார்போசா கையில தான் அவருடைய கத்தி இருக்கும்.
ஸோ அந்த கத்தி அந்த வாளை வச்சு அந்த பாட்டில குத்துனோடனே அந்த ஒரு பிளாக் பேர்ல் கப்பல் வந்து ஒரு சின்ன சைஸ் கப்பலா வந்துடும். உடனே அதுக்கப்புறம் வந்து பார்போசா அந்த கப்பலை வாங்கி தண்ணிக்கு கடல்ல தூக்கி போட்டோன்னே அது பெரிய கப்பலா வந்து வந்துடும். அதுக்கப்புறம் அந்த கப்பல்ல இவங்க பயணம் பண்ண ஆரம்பிச்சிடாங்க. பழையபடி வந்து பிளாக் பேர்ல் கப்பல் வந்து வந்துடும். பட் அந்த கப்பல் வந்தாலும் அந்த கப்பலுக்கு இப்போதைக்கு கேப்டன் வந்து நம்ம கேப்டன் jack sparrow கிடையாது, கேப்டன் பார்போசா தான். இவங்க தலைமையில வந்து இப்ப அந்த திரிசூலத்தை தேடி ஒரு தீவுக்கு வந்து போறாங்க. இப்படி பயணம் போய்கிட்டே இருக்கும்போது வந்து நம்மளுடைய அந்த பேய்கள் கூட்டம் வந்து இவங்களை துரத்திக்கிட்டே வர்ற மாதிரி காட்டுவாங்க. ஃபைனலா பாத்தீங்கன்னா நம்ம ஹெரினா ஸ்மித் வந்து யாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ரிவீல் பண்ணியிருப்பாங்க. யாருடைய பொண்ணு அப்படின்னா நம்ம கேப்டன் பார்போஸோடைய பொண்ணு தான். அவர் தான் பாத்தீங்கன்னா தன்னுடைய மனைவி இறந்ததுக்கு அப்புறம் இவங்களை கொண்டு போய் ஒரு ஆசிரமத்துல விட்டுட்டு ஒரு புக்கையும் கொடுத்துட்டு வந்துருவாரு. அந்த பொண்ணு வந்து இவ்வளவு தூரத்துக்கு இவ்வளவு தேடி வருவா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த பொண்ணுக்கு கடைசி வரையும் இவங்க தான் தன்னுடைய அப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. ஜாக் ஸ்பேரோவுக்கும் தெரிஞ்சிடும். ஸ்மித்துன்னு சொல்லியுமே வந்து பார்போஸோட பேர் வந்து ஒரிஜினல் பேரு ஸ்மித்துன்னு தான் வரும். அப்ப அவ உன்னோட பொண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டு நம்ம ஜாக் வந்து கண்டுபிடிச்சிடும். உடனே ஒரு டீல் போடுவான், நீ வந்து அதை அவர்கிட்ட சொல்லாத, அவன் என் மகன் சொன்னா வருத்தப்படுவான், ஏன்னா நான் இவ்வளவு பெரிய கடல் கொள்ளையன் ஆயிட்டேன், அவர் வந்து சயின்டிஸ்ட்னு நினைச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி வந்து ஒரு டீல் பேசினோடனே நம்ம ஜாக்கி சொல்ல மாட்டான்னு சொல்லிடுவான். அப்ப வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு பிளாக் பேர்ல்ஸ் கொடுத்துருவியான்னு சொல்லி நம்ம கேப்டன் jack sparrow வந்து ஒரு டீல் பேசி பார்போசர்ட்ட இந்த ஒரு இதை வந்து முடிச்சு விட்டுருவாரு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய டீம், அதாவது அந்த பேய் டீம் வந்து இவங்களை தாக்க வருவாங்க. அந்த தாக்கம் வரும்போது தான் பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து திரிசூலம் இருக்க இடத்த வந்து அந்த நட்சத்திரங்கள் வந்து காட்டிடும். அந்த நட்சத்திரங்களை வச்சுதான் வந்து மேப்பா வச்சு யூஸ் பண்ணி இவங்க அந்த இடத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. கடைசியா அந்த தீவுக்கும் போய் சேர்ந்துருவாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் வந்து அந்த திரிசூலம் இருக்க இடத்த வந்து போய் பார்த்தா அப்படியே பாத்தீங்கன்னா ஜொலிக்கும். அந்த மாதிரி இடத்த வந்து பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க. கடைசி அந்த திரிசூலத்தை எடுக்க போகும்போது பாத்தீங்கன்னா இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா அந்த ஹென்ரியை வந்து கடத்திட்டு போயிடுவான். யாரும் அந்த பேய்கள் கூட்டம் வந்து ஹென்ரியை கடத்திட்டு போயிடுவான். மறுபடியும் ஹென்ரியோட உடம்புக்குள்ள வந்து அந்த கேப்டன் சலசார் வந்து போய் நம்ம ஜாக் ஸ்பேரோ அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவான். நம்ம ஜாக் ஸ்பேரோ அதுல இருந்து தப்பிச்சு கடைசியா வந்து எப்படியாவது இவனை வந்து கொன்றுடணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணும்போதான் இந்த பொண்ணு தான் சொல்லுவான், அந்த திரிசூலத்தை உடைச்சோம் அப்படின்னா எல்லா சாபமும் நீங்கிரும் அப்படின்னு சொல்லி அந்த திரிசூலத்தை நம்ம ஹென்றி வந்து வாளை வச்சு வெட்டி அதை சுக்குநூறா ஆக்கிடுவான். எல்லாத்தோடைய சாபமும் வேறும், கடல்ல இருந்த அத்தனை பேர்த்தோட சாபமும் அந்த ஒரு திரிசூலம் உடையவும் போயிரும். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எப்படி இவங்க வந்து வெளியே வராங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா இப்ப அந்த திரிசூலம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. இப்ப கடலுடைய சீற்றத்துக்கு இவங்க பாதிப்பாக போறாங்க. கடல் வந்து மூட போகுது. அதுக்குள்ள வந்து இவங்க கப்பல் வரணும் வந்து அதுல பாதாளத்துக்குள்ள போயிருப்பாங்க. கடலோட கடைசி பகுதிக்கு போய் நடந்து நடக்கலாம் செய்வாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துக்கு போயிருவாங்க. இப்ப அங்க இருந்து வெளியே வரணும். அதுக்காக பாத்தீங்கன்னா கேப்டன் பார்போசா வந்து நம்ம கப்பலோட தோணின்னு சொல்லுவோம்ல, அந்த தோணியை உள்ள போட்டு அதுல வந்து 3 பேர்த்தையும் காப்பாற்ற ட்ரை பண்ணாரு. அந்த சமயம் பாத்தீங்கன்னா அந்த வில்லன் கேப்டன் சலசார் வந்து அந்த ஒரு தோணியில வந்து ஏறிடுவான். நீங்க 3 பேரும் மேல ஏறிக்கிட்டே இருக்கும்போது கடைசியா தான் தெரிய வரும் யாருக்கு, நம்ம ஹெரினா ஸ்மித்துக்கு தன்னுடைய அப்பா தான் பார்போசா அப்படின்னு எப்படி தெரிய வரும் அப்படின்னா அவருடைய கையில வந்து அந்த நட்சத்திர சிம்பிள வந்து பச்சை குத்தி வச்சிருப்பாரு. இதை பார்த்தாதான் அவருக்கு புரியும் இவர் தான் தன்னுடைய அப்பா அப்படின்னு. கடைசி வந்து தன்னுடைய மகன் உயிர், ஜாக்கோட உயிர், எல்லாத்த உயிரையும் காப்பாத்தலாம் அப்படின்னா இவனை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வில்லனை கொல்வதற்காண்டி மேல இருந்து குதிச்சு அவனை போட்டு தள்ளிட்டு அவனை கடலுக்குள்ள வந்து விழுந்துருவாங்க. கடைசி பார்போஸா இறந்துருவான். அந்த வில்லன் கேப்டன் சலசாரும் வந்து அந்த கடல்லையும் முழுகிடுவாங்க. கடைசி 3 பேரும் தான் வந்து கப்பலுக்குள்ள ஏறுவாங்க. இப்படி இவங்களுடைய வாழ்க்கையில எல்லா ஒரு பிரச்சனையும் சால்வ் ஆயிட்டு நம்ம கேப்டன் ஜாக் ஸ்பாரோவும் பாத்தீங்கன்னா இனிமேல் ஆவிட்ட இருந்து எந்த தொந்தரவும் கிடையாது, அவரும் தப்பிச்சிட்டாரு. ஹென்ரியும் பாத்தீங்கன்னா தன்னுடைய அப்பா விடுவிக்கிறதுக்காண்டி அந்த ஒரு சாபத்தை நீக்கக்கூடிய அந்த திரிசூலத்தை கண்டுபிடிச்சு உடச்சி அந்த சாபத்தை நீக்கிருப்பாரு. இந்த பொண்ணும் தன்னுடைய அப்பாவுடைய ஆசை வந்து அந்த இடத்துக்கு போனோம் அப்படிங்கிறது அந்த இடத்துக்கு போய் சேர்ந்து அந்த ஒரு ஆசையை நிறைவேற்றிடுவா அந்த பொண்ணு. ஃபைனலா வந்து அப்பதான் காட்டுவாங்க வில்லியம் டர்னர் வந்து கடலுக்குள்ள வந்து வெளியே வர்ற மாதிரி வந்து காட்டுவாங்க நார்மல் லைஃப்க்கு வரும்போது. அப்பதான் அவனுக்கே தெரியும் வில்லியம் டர்னருக்கு தனக்கு ஒரு பையன் இவ்வளவு உயர்த்தியா இருக்கானா அப்படிங்கிறது வந்து தெரிய வரும். அவன் பேர் ஹென்ரி டர்னர் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா ஜாயின் பண்ணுவாங்க. அப்போ போதான் நம்ம எலிசபெத்தை வந்து கடைசியா காட்டுவாங்க. எலிசபெத்தும் வில்லியம் டர்னரும் வந்து நார்மல் லைஃபுக்கு போய் வாழ்க்கையை ஜாலியா வாழ்ற மாதிரி காட்டி முடிச்சுருவாங்க. கடைசி வந்து நம்ம ஹென்ரி டர்னருக்கும் ஹெரினா ஸ்மித்துக்கும் வந்து லவ் ஆயிரும் ஊடாலே. அவங்க கடைசியா வந்து அவங்களும் சேர்ந்த மாதிரி காட்டினாங்க. நம்ம கேப்டன் ஜாக் ஸ்பாரோ எப்போதும் போல கடலுக்குள்ள சோலோவா வந்து போற மாதிரி காட்டி பார்ட் 5 முடிச்சிட்டாங்க. இப்ப இந்த பார்ட் 5 எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பார்ட் 5 வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. அதோட விஷுவல்ஸ் எல்லாம் வந்து மிரட்டிட்டாங்க. நம்ம கேப்டன் jack sparrow ஆல்ரெடி எப்போதும் பண்றதுதான், தார் மாதிரி தக்காளி சோறு அப்படின்னு சொல்லி அவ்வளவு சூப்பரா வந்து ஆக்டிங் பண்ணியிருக்காரு. ஒரு இடத்துல வந்து போர் அடிக்கிற மாதிரி இல்லை, மூஞ்சி சுளிக்கிற மாதிரி இல்லை, அவ்வளவு அழகா ரசிக்கப்படி பண்ணிருக்காங்க. எப்படி இந்த 5 பாட்டுலையும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துக்கும் வந்து கனெக்ஷன் வந்து ரொம்ப சூப்பரா கொடுக்குறாங்க. எந்த இடத்துலயும் வந்து இது இப்படி இருக்கு, இது லாஜிக் மிஸ்டேக்கா இருக்கு, அது அப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்ற மாதிரியே இல்லை. எல்லாமும் ப்ராப்பரா பண்ணியிருக்காங்க. 2003ல இருந்து 2017 வரைக்கும் இந்த படத்தை அவ்வளவு சுவாரஸ்யமா ஒரு பிசுறு தட்டாம எடுத்திருக்கிறதே ஒரு பெரிய விஷயம் தான். இந்த படத்தை பார்க்காதவங்க 5 பாட்டு வந்திருக்கு, 5 பாட்டையும் போய் செக் பண்ணி பாருங்க, வாட்ச் பண்ணி பாருங்க. ரொம்ப சூப்பர் படம். பார்ட் 6உம் கண்டிப்பா வரும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா பார்ட் 6க்கான லீடும் அங்கங்க வந்து கொடுத்து வச்சிருப்பாங்க. அது வந்து நீங்க படத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும். அதை பாருங்க. இந்த 5 படத்தை பார்த்துட்டு இது எப்படி இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.